இப்போ இந்த ஒட்டுமொத்தமான மனித குலத்துக்கு நிலம்தான் வந்து எல்லா விதமான செயல்பாட்டுக்கும் அடிப்படையாக இருக்குது.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் மீத்தேன் கேட்டீங்க, அரிட்டாப்பட்டியில் ஒரு போராட்டம் நடந்தது.
ஆமாம். ஆமாங்க.
அரிட்டாப்பட்டியும் மீத்தேனும் நிலத்துலேருந்து எடுக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆனால் பரந்தூர்னு சொல்லிட்டு சென்னை கதிக்கையில் வந்துக்கிட்டு விமான நிலையத்துக்காக நிலம் வேண்டியது இருக்குது. இப்போ ரயில்வே ட்ராக் போடுறதுக்கு நிலம் எடுக்கிறாங்க, ரோடு அகலம் பண்ணுறதுக்கு நிலம் எடுக்கிறாங்க, எட்டு வழிச்சாலை மாதிரி.
சரிங்க. ஆமாம்.
அப்போ நிலம் என்பதனுடைய பயன்பாடு மாறும் பொழுது ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட பயன்பாட்டில் இப்போ விவசாயி வந்துக்கிட்டு அதில் வந்துக்கிட்டு விவசாயம் பண்ணிட்டு ஆடு மாடு வளர்த்திட்டு தங்களோட வாழ்க்கைக்கானதாக பார்க்குறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ அவர்களுக்கு வந்து அது ஒரு இழப்பு வருது.
அவங்களோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகுது இல்லைங்க.
ஆமாங்க. ஆனால் என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வாழ்வாதாரம் போகும் பொழுது நிறைய பேர்த்துக்கு வாழ்வாதாரம் கிடைக்குதுங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு ஏக்கரால வந்துக்கிட்டு ஒரு நிலத்தை எடுக்கிறாங்கன்னு சொல்லிச்சுன்னா மீறி மீறி போனாங்கன்னா அங்கே ஒரு குடும்பம், அதை ஒட்டி நாலஞ்சு பேர் வேலை செய்கிறாங்க. ஆனால் அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஃபேக்ட்ரி வந்துச்சுன்னா ஒரு நூறுலேருந்து ஐநூறு பேர் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி அதிநவீன தொழில்நுட்பத்தில் வந்துக்கிட்டு ஆட்கள் கம்மியாகிடுறாங்க.
சரிங்க.
இப்போ மனித குலம் இந்த நிலத்தை பயன்படுத்தும் பொழுது இப்போ என்ன இருக்குன்னு சொன்னோன்னா, நம்மளுக்கு வேண்டிய உணவுக்கு வந்து அடிப்படை நிலம்தான்.
ஆமாங்க.
அதுலேயும் வந்து மனிதன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு சொன்னால், இப்போ நம்ம கோயம்புத்தூர் மாதிரி இருக்கிற மருத நிலத்தையெல்லாம் நம்ம மில்லுக்காக இழந்துட்டோம்.
ஆமாங்க.
மில்லு அந்த இடத்துல எடுத்தாங்கங்கிறது இல்லைங்க, மில்லு வரப்போய் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் மில்லுக்கு வேலைக்கு போயினதுனாலேயே அங்கே தொழில் கிடைக்காம வெவ்வேறு வகையில் பார்த்தீங்கன்னா கோவை மருத நிலம் முடிஞ்சிடுச்சு.
சரி.
அப்போ இப்போ இன்றைக்கி கோவைக்கு வந்து என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, கோவையினுடைய நிலத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருந்த பழைய ஜனங்க வந்துக்கிட்டு புதிய ஜனங்க எல்லாருமே இன்றைக்கி வந்துக்கிட்டு அரிசின்னு சொல்லிட்டுனா கர்நாடகாலேருந்து வரணும், அல்லது ஆந்திராலேருந்து வரணும், அல்லது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து வரணும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் வரல இல்லைங்களா?
ஆமாங்க. கோவை மாவட்டத்தில்.
கோவை மாவட்டத்திலிருந்தே வந்துக்கிட்டு கோவை கோவை சுற்றிய பகுதிகளிலிருந்தே இங்கே இருக்கிற சந்தைகளில் பார்த்தீங்கன்னா சோளம், கம்பு, ராகி, நெல் எல்லாமே விற்றுச்சுங்க.
சரி.
இப்போ நாம் இந்த நிலம் குறித்து பேசும்பொழுது என்னென்னா, இந்த சிக்கலெல்லாம் வர்றதுனால ஒரு குறிப்பிட்ட அரசையோ அல்லது வேறு நிர்வாகத்தையோ குறை சொல்லவெல்லாம் முடியாது. ஒட்டுமொத்தமாகவே இந்த மனித சமூகம் என்னவா இருக்குன்னு சொன்னேன்னா, தொழிலுக்காக எல்லாத்தையும் எடுத்துடலாங்கிறாங்க. இப்போ நீங்கள் எட்டு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து தான் ஒரு சென்ட் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம் வந்துக்கிட்டு நம்மளுக்கு வந்துக்கிட்டு குளத்துல மீன் கிடச்சிது, வாய்க்காலில் மீன் கிடச்சிது.
ஆமாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளைவிச்சிங்க, ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலமாக இருந்தது. இதிலிருந்து எல்லாம் வருவதற்கு காரணமாக இந்த நிலம் இன்று வந்து ஒரு மிகப்பெரிய வணிக பொருளாக மாறி நிற்கிது அல்லங்களா? என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சென்ட்டு எட்டு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சங்கிறாங்க அல்லங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பொருட்களை தயாரித்து விற்கிற மாதிரி நிலமும் பெரிய அளவில் விற்பனை பொருளாக மாறிடுச்சு.
அப்புறம் இந்த நிலத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க தெரியுங்களா?
சரி.
இப்போ நாலு பேர் உட்காந்து விவசாய உற்பத்தியில் உணவுக்கு தயாரிச்சுட்டு இருந்த போது எந்த குப்பையும் பெருசாக இல்லை. அங்கே விழுகிற குப்பை இந்த நிலத்துக்கே உரமாக போயிடுச்சு. ஆனால் நீங்கள் ஒரு ஒர்க் ஷாப்புமே அல்லது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியும் கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த இடத்துல வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நூறு ஏக்கரா வந்துக்கிட்டு வீடுகள், மற்ற வணிக வளாகங்கள், கடைகண்ணி, மருத்துவமனை, பள்ளி, இப்படியெல்லாம் இந்த நிலத்தை பயன்படுத்திடுறீங்க. அப்போ குப்பைகள் நிறையா ஒழுகுது. அப்போ நிலத்தினுடைய பயன்பாடு வந்து வெவ்வேறு மாதிரி போகும்பொழுது மக்கள் வந்து என்னவா இருக்கணும், இந்த நிலத்தை காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒட்டுமொத்தமான அரசுக்கு மட்டுமல்லங்க, அரசும் மக்களும் சேர்ந்து இந்த நிலத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. இப்போ நீங்கள் ரோட்டில் பூரா குப்பையாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
இன்றைக்கி எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கனாலுமே மாநகராட்சி நிர்வாகமோ நகராட்சியோ பஞ்சாயத்தோ இந்த ஊராட்சி மன்றங்களோ இந்த குப்பையை வந்துக்கிட்டு சமாளிக்க முடியாமல் திணறாங்க. எங்கே கொண்டு போய் குப்பையை கொட்டுறீங்க?
ஆமாங்க.
என்ற இடத்துல கொட்ட வாங்குறாங்க. கேரளாக்காரன் கொண்டு வந்து இங்கே கொட்டிட்டு போயிடுறான் இல்லைங்களா? அவன் நிலம் நல்லா இருக்கணும்னு கொண்டு வந்து இங்கே கொட்டிட்டு போயிடுறான்.
ஆமாங்க. மருத்துவ கழிவு நிறையா.
அப்போ என்னங்க என்ன வருதுன்னா ஏதோ ஒரு கழிவுங்க நம்மகிட்ட இருந்தால் மருத்துவ கழிவு வருது. அப்போ சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசு இந்த குப்பையை வந்துக்கிட்டு நம்ம உருவாக்கிக்கூடிய பொருள் வந்து எப்படி குப்பையாக போகுது அப்படிங்கிறத உற்பத்தியான உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் கூட பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ குப்பைக்கு நம்ம வரி கட்டுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இன்னைக்கு வந்துக்கிட்டு கோவையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா குப்பைக்கு வரி கட்டுறோம். இன்னும் டவுன் பஞ்சாயத்து இல்லைங்களா, நகர ஊராட்சி மன்றங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தேர்வு நிலையில் இருக்குது.
ஆமாங்க.
அடுத்தது வந்துக்கிட்டு நகராட்சியாக இருக்குது. இங்கே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விழுகக்கூடிய குப்பைகளை எப்படி வந்துட்டு சமாளிக்கிறது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இது வந்து வெறுமனே நகராட்சி மாநகராட்சி அரசனுடைய பணியாக தான் நீங்கள் பார்க்குறீங்க, மக்களுக்கு பொறுப்பு இல்லைங்களா?
இருக்குதுங்க.
ஏன்னா நிலம் குறித்து பேசும்பொழுது நம்மளுக்கு என்ன வண்டி இருக்குன்னா, வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம், வீடு சுத்தமாக இருந்த போது வீட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் சுற்றி அதை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அங்கே விட்டு போட்டுறோம். எத்தனை குப்பை வருது இன்னைக்கு?
ஆமாங்க.
பல்பு வருது.
ஆமாங்க.
நீங்கள் ஒரு ரூபாய்க்கு வந்துக்கிட்டு ஒரு பான் பராக்கோ அல்லது ஒரு ஷாம்போ வாங்கி போட்டு குப்பையை அதை தூக்கி போட்டுறீங்க. இந்த குப்பை மக்களுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்? இந்த குப்பையெல்லாம் எடுக்கிறதுக்கு மாநகராட்சி, நகராட்சி, டவுன் பஞ்சாயத்து இதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுதுங்கிறது தெரியுதுங்களா?
ஆமாங்க.
ஐயோ எனக்கு வரி போட்டோம் வரி போட்டோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த குப்பை அப்படிங்கும் பொழுது இந்த நிலத்தை கெடுக்குது. ஏன்னா நான் வரலாற்று ரீதியாக சொல்லிட்டு இருந்தேன், இந்த நிலம்தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்கும் மனிதன் வாழ்வதற்கும் ஆன அனைத்துக்கும் நிலம்தான் அடிப்படைங்கும் பொழுது இந்த நிலத்தை நாம் எப்படி வந்து காப்பாற்றப்பட வேண்டியங்கிற பொறுப்பு மக்களுக்கு இருக்குது.
சரி.
நான் ரொம்ப கம்மியாக சொல்லிட்டேன். சரி, எல்லாமே பெரிய பெரிய ஊர் வந்துருச்சு. இந்த ஊரில் இருக்கிற சாக்கடை தண்ணி எல்லாம் போய் இப்போ நம்ம ஊர் நொய்யல் இருக்குது, அது வாய்க்கால் இதில் விடுறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அதாவது ஒரு முறையெல்லாம் வந்து இந்த நீர் சுமந்த வாய்க்கால் எல்லாம் மீன்கள் சுமந்து சென்றது. இன்னைக்கு டா